Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் ஆறு இன்று பிறந்த சாதனையாளர் சரத் சந்திரபோஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி இந்திய போரா இந்திய விடுதலை போராட்ட வீரராகவும் வழக்கறிஞராகவும் விளங்கிய சரத் சந்திரபோஸ் பிறந்தார். இவர் புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட தலைவர் சுபாஷ் சந்திரபோஸின் அண்ணன் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி இந்திய விடுதலை போராட்ட வீரராகவும் வழக்கறிஞராகவும் விளங்கிய சரத் சந்திரபோஸ் பிறந்தார். இவர் புகழ்பெற்ற சுதந்திர போராட்ட தலைவர் சுபாஷ் சந்திரபோஸின் அண்ணன் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வங்க பிரதேச காங்கிரஸ் குழுவின் தலைவரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை அனைத்திந்திய காங்கிரஸ் குழுவின் உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வங்க பிரதேச காங்கிரஸ் குழுவின் தலைவரானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை அனைத்திந்திய காங்கிரஸ் குழுவின் உறுப்பினராக இருந்தார். சரத் சந்திரபோஸ் ஐ ஜப்பானிய அரசுடன் தொடர்பு வைத்திருந்தது பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கைதானார். சரத் சந்திரபோஸ் ஜப்பானிய அரசுடன் தொடர்பு வைத்திருந்தது பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக துரோகம் செய்ததான குற்றம் சாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கைதானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சிறையில் அடைக்கப்பட்டார். பின் இவர் பிப்ரவரி இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சிறையில் அடைக்க அடைக்கப்பட்டார். பின்னர் இவர் பிப்ரவரி இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.